இந்த பிரார்த்தனை சொன்ன 3 நிமிடங்களில் ஒரு அதிசயம் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே இது கிடைக்கவே கிடைக்காது, நடக்கவே நடக்காது என்று ஒரு சில முக்கியமான காரியங்களை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? எவ்வளவோ நாட்களாக வருடங்களாக ஜெபித்தும் இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிடைக்காமலே இருக்கிறதே என்று உள்ளத்தில் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த பிரார்த்தனையை சொல்லுங்கள், 3 நிமிடங்களில் ஒரு அதிசயம் பெறுவீர்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என் அன்பு பரலோக பிதாவே, நான் முழு நம்பிக்கையுடனும் எதிர்பார்ப்புடனும் உம்மை நோக்கி வருகிறேன். நீர் அதிசயங்கள் நிகழ்த்தும் தேவன், நீர் நோயாளிகளை குணப்படுத்தியும் இறந்தவர்களை உயிரோடு எழுப்பியவருமான எங்கள் அன்பு தேவன். உம்மால் இயலாதது ஒன்றுமே இல்லை. இந்த நேரத்தில் நீர் என் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்ய தயாராக இருக்கிறீர் என்று நான் நம்பிக்கை வைத்து உம்மிடம் வேண்டுகிறேன். கர்த்தராகிய இயேசுவே, நீர் கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், நீங்கள் மலையளவு காரியங்களை ஜெயிப்பீர்கள் என்று சொன்ன தேவன். இன்று நான் அதே நம்பிக்கையை எனது செயலில் கொண்டு வருகிறேன். என் சுமைகள், கவலைகள் மற்றும் பயங்களை உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். நீர் அதிசயமான காரியங்களை நிகழ்த்தும் தேவனாக இருக்கிறீர் என்பதில் நான் உறுதியான நம்பிக்கையுடன் இருக்கிறேன். இந்த நேரத்தில் தேவனே, என் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இன்று நான் அதே நம்பிக்கையை எனது செயலில் கொண்டு வருகிறேன். என் சுமைகள், கவலைகள் மற்றும் பயங்களை உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். நீர் அதிசயமான காரியங்களை நிகழ்த்தும் தேவனாக இருக்கிறீர் என்பதில் நான் உறுதியான நம்பிக்கையுடன் இருக்கிறேன். இந்த நேரத்தில் தேவனே, என் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். என் தேவைகள் என்னதென்று நீர் அறிவீர். என் உடல் நலனில் சுகம், மனதில் அமைதி, பொருளாதார வளம், உறவுகளில் புத்துணர்வு மற்றும் என் வாழ்க்கையில் எனக்கு தேவையான வழிகாட்டுதலை நீர் கருணையுடன் அருளி நீர் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேன். இயேசு ஆண்டவரே, மார்க் 11:24, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆதலால் நான் இப்போது உம்மிடம் கேட்ட அனைத்தையும் பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிக்கிறேன். ஏற்ற நேரத்தில் எனக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் நீர் செய்வீர் என்று உறுதியாக நம்புகிறேன். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்குமே நீர் ஒரு அதிசயத்தை அருள்வீர் என்று நம்புகிறேன். என் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த ஜெபத்தை தினமும் 3 வேளைகளும் கேட்டு ஜெபியுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். God bless you. Have a wonderful day.